வணக்கம். Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான ரெண்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரவிளை அப்படிங்கக்கூடிய ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மாடு இது வந்து 12வது மாடு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு மாடும் கொடுத்துருந்தோம். என்ன குட் நியூஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்தது சென மாடு. அங்கே போனோடனே ரெண்டு மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா பெண் கண்டு ஈன்றிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டு மாடுமே நல்ல இளம் மாடுகள் தான். மொதல் பார்க்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடுனே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா வெயில்களுக்கு எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய ஒரு அட்டகாசமான மாடுன்னு சொல்லலாம். அது மாதிரி காட்டு மேய்ச்சலுக்கு உகந்த மாடு தான் ரெண்டு மாடுமே. அது மாதிரி தீவன முறைகளுக்கும் தண்ணி முறைகளுக்கும் மாட்டை பொறுத்தவரையில் ஒரு அட்டகாசமான மாடுனே சொல்லலாம். பெண்கள் யார் வேணாலும் கறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான மாடு. மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு பெரும்பாலும் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையில் ஹெச்எஃப் ஜெர்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கிராஸு, ஜெர்சி கிராஸ் இருக்கும். அது மாதிரி கிர் கிராஸ் அந்த மாதிரி மாடுகளும் நம்ம பண்ணையில் இருக்கும். உங்களுக்கு மாடுகள் வேணும்னா பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். கிட்டத்தட்ட நாகர்கோயிலேருந்து ஒவ்வொரு டைம் மாடு எடுக்கும் போதும் கிட்டத்தட்ட காரில் வந்து நம்ம பண்ணையை விசிட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மாடுகளில் எது பெஸ்ட்டான மாடை அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம பண்ணையிலேருந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, நாகர்கோவில், திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான மாடுகள் போயிட்டுருக்கு. அதுவும் கன்னியாகுமரியில் வந்து பார்த்திங்கன்னா மார்த்தாண்டம், நாகர்கோவிலுக்கு அளவுக்கு அதிகமான மாடுகள் போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மாடை வீடியோ போட வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அந்த காரணத்துக்காக நம்ம வீடியோஸ் போடுறது இல்லை. ஒரு சில நபர்கள் ஒன்றும் சொல்லாததால் மட்டும்தான் நம்ம வீடியோஸ் போட முடியுது. நம்ம பண்ணல அளவுக்கு அதிகமான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வெளில போயிட்டுருக்கு. எல்லா வீடியோஸையும் நம்ம அப்டேட் பண்ண முடியலை. என்னென்னா முதல்ல டைமிங்கும் கிடைக்க மாட்டேங்கி. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயில் நேரம் அப்படிங்கிறதால ரொம்ப பார்த்து பார்த்து மாடுகளை எடுத்து நம்ம கொண்டு வரோம். அதனால் ரொம்ப டைமிங் செட் ஆக மாட்டேங்கி. ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடு. கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் 3 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா கிடந்துச்சு. ஃபுட்டு எல்லாத்துக்கும் சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். எல்லா விதமான தட்பவெட்ப நிலைக்கும் நல்லா தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டில் சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறது தான் சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரை அவுத்தாலே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் தான் போய் நிற்கும். அந்த அளவுக்கு நல்லா வேகமான மாடு. தண்ணி மாட்டை பொறுத்தவரையில் குடிக்கிறதுக்கு இதை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வேகமாக குடிச்சு முடிச்சிடும். நம்ம வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரமமே வைக்காது. நல்லா பை வச்சு நல்லா அழகாக ஈனிருச்சு. இதுவும் பெண் கன்று தான் போட்டிருக்கு.
பெரும்பாலும் உங்களுக்கு பண்ணைக்காக இருந்தாலும் சரி, வீட்டு தேவைக்காக இருந்தாலும் மாடுகள் தேவைன்னா நேரில் வந்து பாருங்கள். மாடுகளில் சின்ன குறைகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். கிட்டத்தட்ட நம்ம நிறையா மாடுகள் இப்போ நாங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம். பர்ச்சேஸ் பண்ணும்போது எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாடுகளில் ஃபெயிலியர் வருது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து மாடுகளை எடுத்து பார்த்து கொண்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபெயிலியர்லேருந்து தவிர்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃபெயிலியரை சந்திச்சுது. அந்த மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய இழப்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆச்சுது. அதனால தான் நேரில் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போங்க. கிட்டத்தட்ட இந்த மாட்டுக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கார் நிற்கும். அவங்க அந்த காரில் தான் வந்திருந்தாங்க. அந்த டிரைவர் அண்ணாவே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா புதுசாக இன்னொரு கஸ்டமருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கே இவங்களுக்கு கொடுத்த மாடுகள் அந்தளவுக்கு திருப்தியாக இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா அந்த அண்ணா வேறு ஒருத்தவங்களை கூட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் மாடு எடுத்த மாடுகள் நல்லபடியாக இருக்கணும்னு கடவுளை நான் வணங்குகிறேன். நீங்களும் நல்ல மாடுகள் எடுக்கணும்னா நம்ம பண்ணையை வாங்க, விசிட் பண்ணுங்கள். சூப்பரான மாடுகள் எடுத்து கொண்டு போயிடலாம். தீவன முறைகளுக்கு, கிளைமேட் தாங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே மாடுகள் சூப்பராக இருக்கும். மாடுகளை நீங்கள் கேட்டு பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். சரியா? மிக்க நன்றி.